நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மாரியப்பனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஷேரிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். நமது மகிழ்ச்சியில மற்றவர்களையும் பங்கேற்கச் செய்வதால் மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும்னோ, நமது துன்பங்களை நமக்கு ரொம்ப வேண்டியவர்கள்ட்ட வெளிப்படையா சொல்லி பகிர்ந்துக்கிட்டோம்னா அந்த துன்பத்தின் அளவு பாதி குறையும்னோ அனுபவப்பட்டவர்கள் சொல்லுவாங்க. ஓர் அன்பர், வயசுல மூத்தவர், விழாக்காலம் பண்டிகை காலங்களில் வீட்டில் உள்ளோருக்கு புது துணிமணி, பிள்ளைங்களுக்கு பலகாரம் பட்சணம், தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசெல்லாம் வாங்குவாராம். அந்த சமயத்தில் வீட்டுக்கு போக தனியாக ஒரு கைப்பையில் பட்டாசு பலகாரம்லாம் வாங்கி பண்டிகை சமயத்தில் ஏழை பாழைகளுக்கு கொடுத்து அவர்களையும் மகிழ்ச்சியாக வச்சுக்குப்பாராம். குறிப்பாக ஏழை குழந்தைகளுக்கு கொடுப்பாராம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற பொன்மொழிக்கேற்ப எல்லாரும் நடந்தா நல்லது தானே மாரியப்பனையா? சிலர் இரத்த தானம் செய்வாங்க, சிலர் உறுப்பு தானம் செய்வாங்க. பல பேர் ஆகா அது வேணாம், நம்ம உடம்பு வீணா போயிடும்பாங்க. அப்படி இல்லை, இளம் வயதினர் ரத்தம் கொடுக்க கொடுக்கத்தான் நிறைய ஊறும், ஊத்து தண்ணி போல. அதே மாதிரி நமக்கு தெரிந்த நல்ல செய்திகளை நாலு பேர்கிட்ட சொல்ல சொல்லத்தான் நமக்கும் நாலு நல்ல செய்திகள் வந்து சேரும். சில பேர் அது ரகசியம், தொழில் ரகசியம், சொல்ல முடியாதும்பாங்க. தவறு, கொடுத்து தான் வாங்கணும். நம்ம நண்பர் ஒருத்தர் பணிக்கம்பட்டி பக்கத்தில் குமாரமங்கலம் துரைசாமி என்பவர் எதையாவது வித்தியாசமா சிந்திச்சு செயல்படுத்திக்கிட்டே இருப்பார். மானாவாரி பயிர்கள் சாகுபடி செய்துள்ள தோட்டங்கள்ல களை எடுக்க ஒரு புதிய கருவியை கண்டுபிடிச்சார். இவருக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வேளாண் செம்மல் விருதெல்லாம் கொடுத்துருக்கு. இவருடைய இன்னொரு கண்டுபிடிப்பு என்னன்னா, ஒரு கைப்பிடி அளவு இளம் வேப்பங்குச்சி, அந்த பட்டையை மட்டும் எடுத்துக்கணும். நல்லா கழுவிட்டு பட்டை அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற சதைப்பகுதி ஒரு கைப்பிடி, குச்சி தேவையில்லை, அந்த சதைப்பகுதி பட்டை மட்டும்தான். அதோட கொஞ்சம் துளசி, 10 மிளகு எல்லாத்தையும் லேசாக இடித்து 1 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா சுண்ட காய்ச்சணும். அரை லிட்டர் வரும் அளவுக்கு சுண்ட காய்ச்சி ஆற வச்சு கால் நோய் வாய் நோய் கண்ட மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை கொடுத்துருக்கிறார் நண்பர் துரைசாமி. நோயுற்ற மாடு தெளிஞ்சி தீனி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சான். மாரியப்பனையா, இந்த செய்தியை 4 பேருக்கு சொல்லுங்க. கசப்பு நோயால மாடுகள் சாகாம பார்த்துக்குவோம். நமது விவசாய நண்பர்கள் சிரமப்படுவாங்க மாடுகள் இல்லைன்னா.
இதை செய்ய சொல்லுங்க சார்னு நமக்கு ஒரு தகவல் கொடுக்க நாம கடுதாசில எழுதிட்டோம். எதையாவது சாப்பிட்டா பித்தம் தெளியாதாம்பாங்க. அதுபோல எப்படியாவது கால்நடைகளை கால்நோய் வாய் நோயிலிருந்து காப்பாத்திட்டா போதுமில்ல. எத்னோ வெட்டினரி மெடிசின், கால்நடைகளுக்கான முதலுதவி மூலிகை மருத்துவ ஆராய்ச்சி ஒரத்தநாடு கால்நடை மருத்துவக் கல்லூரியில பிரத்யேகமாக நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அவர்களும் இது போல நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையோடு ஒட்டி வந்தது தான். அதனால தைரியமா கடைபிடிக்கலாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.